பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
திருமயம் அருகே நெடுங்குடியில் பிரசன்னநாயகி கைலாசநாதர் கோவிலில் மழை வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டி மக்கள் நோய் நொடி இல்லாமல் நலம் பெற வாழவும் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள நெடுங்குடி கைலாசநாதர் கோவிலில் ஆடி மாத திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. பிரசன்னநாயகி கைலாசநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. மழை வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும், மாங்கல்யம் நிலைக்க வேண்டியும் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் குத்துவிளக்கேற்றி கைலாசநாதரை வழிபட்டனர். கோவில் வளாகத்தை சுற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
போற்றி.
ஓம் மங்கள நாயகி வாணி போற்றி.
ஓம் மங்களநாயகி வாணி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியை போற்றி.
ஓம் அறவளர் நாயகி மா அம்மே போற்றி.
ஓம் அருள்வழி நாயகி மா மதே போற்றி.
ஓம் ஓம் மின்னொளி அம்மைதாய் போற்றி.
ஓம் மின்னொளி பிணம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தையல் நாயகி தானே போற்றி.
ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி.
ஓம் தொண்டரகத்தவ மணி போற்றி.
ஓம் ஆனாய் போற்றி.
ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
ஓம் புகழ் சேவடி எம்மேல் வைத்தாய் போற்றி.
ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
ஓம் செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி.
ஓம் பூங்கடல் விளக்கே போற்றி.
ஓம் உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி.
ஓம் உலகம் ஓம் புற வாழ்வருள் போற்றி.
ஓம் உயிர்களில் பசிப்பினி ஒழிந்தருள் போற்றி.
ஓம் உயிர்களின் பசுப்பினி ஒளிந்தருள் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
ஓம் நல்லன்பு.